மும்பையை சேர்ந்தவங்க கீர்த்திகா சௌத்ரி. இருபத்தி மூணு வயசான இவங்க மும்பை தொலைக்காட்சி மற்றும் விளம்பரங்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. இவங்க மும்பை அந்தேரி பகுதியில் அப்பார்ட்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வாடகை வீட்டில் வசிச்சுட்டு வந்தாங்க. டெய்லி வெளியே செல்லும் அவங்களுடைய வீடு ரெண்டு நாட்களாக பூட்டி இருந்தது. இன்னைக்கு கீர்த்திகா வீட்டில இருந்து துர்நாற்றம் வீசி இருக்கு. இதை பற்றி பக்கத்தில் வசிக்கிறவங்க மும்பை போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்தாங்க. போலீஸ்காரங்க கீர்த்திகா வீட்டுக்கு வந்தபோது வீட்டுடைய முன்பகுதி பூட்டப்பட்டிருந்தது. அதனால போலீஸ் பூட்டை உடச்சிக்கிட்டு உள்ளே போனாங்க. பெட்ரூம்ல கீர்த்திகா ரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்ததை பார்த்தாங்க. அவங்களுடைய மார்பு உள்ளிட்ட சில இடங்கள்ல கத்தி குத்து விழுந்திருக்கு. அவங்களுடைய கழுத்து நெரிக்கப்பட்டு இருந்தது. அவங்க முகம் மற்றும் உடலின் சில பகுதிகளில் நகைக்கீறல்களும் இருந்திருக்கு. உதடுகள் பிளந்து காணப்பட்டன. போலீசார் விரைந்து வந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மும்பை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. கீர்த்திகா ரூம்ல இருந்த சில பொருட்களையும் டம்ளர், அங்க பதிவான கைரேகைகளை போலீசார் கைப்பற்றினாங்க. நடிகையோடைய மொபைல் ஃபோன் திருடு போயிருக்கு. கீர்த்திகாவுக்கு நல்லா தெரிஞ்ச நபர் தான் இந்த கொலையில ஈடுபட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அப்பார்ட்மெண்ட்ல சிசிடிவி கேமரா இல்லை அப்படின்றதுனால கொலையாளியை கண்டுபிடிக்கிறதுல போலீஸ்க்கு சிக்கல் ஏற்பட்டு இருக்கு. அவங்களுடைய செல்போன் நம்பரை வச்சு தான் போலீஸ் கொலையாளிகளை தீவிரமாக தேடிட்டு வராங்க. உடல்ல நகைக்கீறல்கள் இருந்ததால நடிகை கற்பழிக்கப்பட்டாரா அப்படின்ற கோணங்களிலும் போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.